இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புரட்டாசி இருபத்தி ரெண்டு அக்டோபர் புதன்கிழமை. இன்று பிரதமை, அசுபதி நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினஞ்சிலிருந்து பத்து பதினஞ்சு வரை, மாலை நாலு நாற்பத்தஞ்சிலிருந்து அஞ்சு நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தஞ்சிலிருந்து பதினொன்று நாற்பத்தஞ்சு வரை, மாலை ஆறு முப்பதிலிருந்து ஏழு முப்பது வரை. ராவு காலம் காலை பனிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஜெயம், ரிஷபம் அலைச்சல், மிதுனம் அசதி, கடகம் நன்மை, சிம்மம் விவேகம், கன்னி பணிவு, துலாம் செலவு, விருச்சிகம் பயணம், தனுசு கவனம், மகரம் வரவு, கும்பம் தாமதம், மீனம் தெளிவு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.